விஸ்வாமித்திரர் பல யாகங்களை செய்தவர். அப்படி ஒரு நாள் அவர் யாகம் செய்யும் போது அரக்கர்கள் அவரின் யாகத்தினை தடுத்தனர். அப்போது அவர் அயோத்திக்கு சென்று ராமரின் உதவியை நாடினார். பிறகு ராமரும் லக்ஷ்மணரும் அவரின் யாகத்தை காக்கச் சென்றனர். நீண்ட தூர பயணத்தில் களைப்படைந்த ராம லக்ஷ்மணர்கள் சிறிது நேரம் ஓய்வெடுக்க கங்கை கரையில் அமர்ந்தனர். களைப்பில் அப்படியே தங்களை மறந்து உறங்கிவிட்டனர். அவர்களை அழைத்துக் கொண்டு வந்த விஸ்வாமித்திரர் அதிகாலை பொழுதில் எழுந்து கங்கையில் நீராடி ஜப தபங்களையெல்லாம் முடித்துவிட்டு ராம லட்சுமணர்களை எழுப்புகிறார். 4:30 மணிக்கு எழுப்பத் தொடங்கியவர் 6:30 மணி வரைக்கும் எழுப்பிக் கொண்டே இருக்கிறாராம். ஆனால் இரண்டு பேரும் எழுந்திருக்கவே இல்லை. உடனே கௌசல்யா சுப்ரஜா, கௌசல்யா சுப்ரஜா என்று சொல்லிக்கொண்டே எழுப்பினாராம். இன்று ஒரு நாள் இந்த தெய்வ குழந்தையை எழுப்பும் போற்றினை நான் பெற்றேன். ஆனால் தினமும் இவனை எழுப்பும் போற்றினை ராமனை பெற்ற கோசலை என்னும் கௌசல்யா எத்தனை அரிய போற்றினை பெற்றவள். அதனால் அவளை தொழுதவாறு ராமனை இவ்வாறு எழுப்புகிறார். கோசலையின் தவப்புதல்வா ராமா, கிழக்கில் விடியல் வருகின்றதே, எழுந்திட்டு புலி போல் மனிதா செய்திடுவாய் இறை கடமை. இந்த கௌசல்யா சுப்ரஜா என்ற வார்த்தையினை கொண்டே பிரதிவாதி பயங்கரம் அன்னங்காச்சாரி என்பவர் சுப்ரபாதம் எழுதினார். அவர் எழுதிய அந்த பாடல்களே இன்றும் திருப்பதியில் எம்.எஸ். டான் சுப்புலட்சுமி அவர்கள் குரலில் திருப்பள்ளி எழுச்சி பாடலாய் ஒலிக்கிறது. பகவான் ஸ்ரீ ராமபிரானை எழுப்புவதற்கு கௌசல்யா சுப்ரஜா என ஏன் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்? என்ன அர்த்தம் இதற்கு? அதாவது, இப்பேற்பட்ட மகிமை மிக்க ராமபிரானை பெற்றெடுத்த கௌசல்யையே, நீ என்ன விரதம் மேற்கொண்டு இந்த வரத்தை பெற்றாயோ என்று ஸ்ரீ ராமபிரானின் புகழை மறைமுகமாக சொல்லிவிட்டு அவருடைய தாயாரை வாயார மனதார புகழ்கிறார் விஸ்வாமித்திரர்.